சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ரிக்வேதத்தோட அடிப்படையில் பஞ்சாப்ல கிமு ஆயிரத்தி ஐநூறு காலகட்டத்தில் இரும்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு gowland அவர்கள் எதிர்பார்த்தார். ஆனா அவருடைய அந்த கருதுகோளை டோட்டலா மாத்துற விதமா ஒரு ஆய்வு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைச்சிச்சு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் தமிழக தொல்லியல் துறையால மயிலாடும்பாறை வேளாண் சமூகத்தின் தொடக்கம், தமிழகத்தில் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இரும்பு கால பண்பாடு அப்படின்ற ஒரு அறிக்கை வந்து வெளியாகுச்சு. இந்த அறிக்கை எதன் அடிப்படையில் வெளியாச்சுன்னா, மயிலாடும்பாறையில செய்யப்பட்ட ஒரு தொல்லியல் ஆய்வோட அடிப்படையில் இந்த அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இது வெறும் அறிக்கை கிடையாது, இது வந்து ஒரு ஆய்வறிக்கை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மயிலாடும்பாறையில வந்துட்டு தொல்லியல் துறையால ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த ஆய்வு அவங்க மேற்கொண்டுட்டு இருக்கும்போது அங்க நிறைய இரும்பு பொருட்கள் கிடைச்சிச்சு. அதுல குறிப்பிட்ட சில இரும்பு பொருட்கள் வந்து ஆழமான பகுதிகளில் கிடைச்சிச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி நாலு சென்டிமீட்டர் ஆழத்துல இரும்பு பொருள் கிடைச்சிச்சு, நூத்தி முப்பது சென்டிமீட்டர் ஆழத்துலையும் இரும்பு பொருட்கள் கிடைச்சிச்சு. சரி, இது போல வெவ்வேறு ஆழங்கள்ல வந்து நிறைய இரும்பு பொருட்கள் கிடைச்சிச்சு. இதுல இந்த நூத்தி நாலு சென்டிமீட்டர் ஆழத்துல கிடைச்ச இரும்பு பொருளையும் நூத்தி முப்பது மீட்டர் சென்டிமீட்டர் ஆழத்துல கிடைச்ச இரும்பு பொருட்களையும் எடுத்து ஆய்வுக்காக வந்துட்டு புளோரிடாவுக்கு தமிழக அரசு அனுப்பி வச்சுச்சு. புளோரிடால இருக்கிற பீட்டா அனலிட்டிக் டெஸ்டிங் லேபரேட்டரிக்கு ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பி வச்சாங்க. அங்க எப்படி ஆய்வு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசலரேட்டார் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி அப்படின்ற ஒரு கருவியை கொண்டு ரேடியோ கார்பன் டேட்டிங் டெஸ்ட் செஞ்சு பார்த்தாங்க. ரேடியோ கார்பன் டேட்டிங் டெஸ்ட்னா ஒன்றும் இல்லை, ஒரு பழைய காலத்து பொருள் இருக்குன்னா அந்த பொருள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்றத அந்த பொருளில் இருக்கிற கார்பனுடைய அளவை வச்சு வந்து கணக்கிடுவாங்க. ஸோ இப்படி அளவு செஞ்சு கணக்கிடுறதுக்காகத்தான் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அந்த லேபரேட்டரிக்கு அனுப்பி வச்சாங்க. ஸோ இந்த லேபரேட்டரியில் கொடுக்கப்பட்ட அந்த எல்லா பொருட்களையும் அவங்க ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி அவங்க ஒரு டெஸ்ட் ரிசல்ட்டையும் நமக்கு கொடுத்தாங்க. சரி, நமக்கு கிடைச்ச அந்த டெஸ்ட் ரிசல்ட்டில் என்னென்னா மிட் ரேஞ்ச் கலிப்ரேட்டட் டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மைய அளவு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருளுடைய மைய கால அளவு என்ன அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி நாலு சென்டிமீட்டர் ஆழத்தில் எடுத்த அந்த இரும்பு பொருளுடைய காலமானது கிமு ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் நூற்றி முப்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் எடுத்த இரும்பு பொருளுடைய காலம் வந்து கிமு இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ரிசல்ட் ஆனது இந்தியாவில் வந்து நமக்கு கிடைச்ச தொல்லியல் ஆய்வுகள்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் gowland அவருடைய அந்த கூற்று எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுற மாதிரி இந்த ரிசல்ட் வந்து நமக்கு அமைஞ்சிச்சு. ஸோ இந்த ஆய்வோட அடிப்படையில் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிச்சு, இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் இரும்பானது வந்துட்டு முதன் முதல்ல வந்து நாம் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துச்சு. இந்த ஆய்வுல வந்து நமக்கு வந்து நிறைய தகவல்கள் தெரிய வந்துச்சு. நமக்கு ஆய்வு பண்ணதோடைய முடிவும் கிடைச்சிருச்சு. இப்படி கிடைச்சோடனே தமிழக அரசுக்கு வந்து இந்த ஆய்வு தொடர்பான தகவல்களை உடனே வெளியிடலை. தமிழக அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆய்வுல அவங்களுக்கு கிடைச்ச இந்த ரிசல்ட்டை எக்ஸ்பர்ட்ஸ்க்கு அனுப்பி வச்சாங்க. யார் யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, பூனேவில் உள்ள டெக்கான் காலேஜ், கர்நாடகா பல்கலைக்கழகம் போன்ற இடங்களில் உள்ள ஆய்வாளர்களுக்கும், மத்திய தொல்லியல் துறையின் முன்னாள் இயக்குனர், கேரளா தொல்லியல் துறையுடைய முன்னாள் இயக்குனர் என பலருக்கு வந்துட்டு இந்த ஆய்வை வந்து அவங்க அனுப்பி வச்சாங்க. இந்த ஆய்வை வாங்கி பார்த்தவங்க எல்லாருமே அதோட ரிசல்ட் எல்லாத்தையும் பார்த்து ஒரே மனதோட என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரிசல்ட்டை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஓகே தான், இது வந்து உண்மையிலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, இதை நீங்கள் அறிவிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரே மனதோட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, தமிழக அரசு வந்து எக்ஸ்பர்ட்டையும் நம்ம கேட்டுட்டோம், ரிசர்ச்சும் பண்ணிட்டோம், எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனும் கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆய்வை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினாங்க. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், தொல்லியல் ஆய்வு அப்படின்றது வந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது படிச்சுட்டு வந்து பேசுறது இல்லை அப்படின்னும், அதற்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். இந்த குறிப்பிட்ட ஆய்வு வழியாக இந்தியாவிலேயே தமிழர்கள் தான் முத முதல்ல இரும்பை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்கே நாம் அறிவிச்சிட்டோம், இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் முத முதல்ல இரும்பை வந்துட்டு நாங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு.